வணக்கம் சார், நான் ரவிச்சந்திரன் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு என்னுடைய தாழ்வான வணக்கம். ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் இந்த பேசிக் கிளாஸ் எடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் சார். நான் இந்த A L P class வந்து எனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், வரம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனது வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளையும் துன்பங்களையும் சோதனைகளையும் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். என்னோடய பையனுக்கு வந்து ஒரு தீராத ஜெனட்டிக் டிஸார்டர், லிவரில் ஒரு நோய் வந்ததுனால அவனுக்கு ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னு ஒரு கடந்த இருபது வருஷமாக அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்தோம். ஆனால் அவனுக்கு இப்போ திருமண வயதும் வந்துருச்சு. இப்போ அவனுக்கு மேரேஜ் பண்ண முடியுமா, அவனோட வாழ்க்கை இன் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எதையுமே எங்களால் யூகிக்கவோ கணிக்கவோ முடியல. ஸோ அதற்கான விடையை தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ஏஎல்பிங்கிற ஒரு அரிய பொக்கிஷம் என் கண்ணில் என் மனைவி மூலமாக அது எனக்கு தெரிய வந்தது. அதனால் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையிலுமே நான் வந்து இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளால் இந்த ப்ரெடிக்ஷன்லாம் முடியுமா, சரி எதுக்கும் படித்து வைப்போம், பதினஞ்சு நாள் கிளாஸ் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் தான் ஜாயின் பண்ணேன் சார். பட் ஆனால் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இதில் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்ல வழிகாட்டுதலும் ஒரு துல்லியமான கணிப்பும் ஒரு சரியான வழிகாட்டலும் இருக்குங்கிறது தெரிஞ்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். மேலும் இதை இன்னும் சிறப்பாக அடுத்த அட்வான்ஸ் கிளாஸும் சேர்ந்து படிக்கணும்னு ஆசையும் படுறேன் சார். அதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுப்பேன் சார். மேலும் இந்த கிளாஸை வந்து படித்து இதன் மூலமாக நான் கற்றுக்கிட்ட இந்த கலையை, ஜோதிட கலையை எனது வாழ்க்கையிலையும் என்னோட சுற்றத்தார்களுக்கும் என்னை சுற்றியுள்ள நண்பர்களுக்கும் பயன்படுத்துறதுக்கு அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கணும்னு நான் உறுதி உறுதி சொல்கிறேன் சார். வழிகாட்டியாக இருப்பேன். மேலும் அவங்களும் படிக்கிறதுக்காக அவங்களுக்கு நான் இதை வழி முன்மொழிந்து இது நீங்களும் படிங்க என்று சொல்ல சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன் சார். ஏன்னா இது வந்து வாழ்க்கை பயணத்தின் ஜிபிஎஸ்னே சொல்லலாம் சார். ஏன்னா ஒரு ஒரு புதிய ஊ புதுசாக ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு வழி தெரியலன்னா அங்கே லோக்கல் பர்சன் யாரையாவது கேட்போம். அவங்க சரியான வழி காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியாது. அதை நம்பி போவோம். சில நேரங்களில் சரியாகவும் சில நேரங்களில் தவறாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஜோதிட ஜிபிஎஸ் ஆன ஏஎல்பிஐ மூலமாக நாம் அவங்கவுங்களே அவங்கவுங்க வாழ்க்கையை எந்த வழியில் செல்லுது, அதை எப்படி நான் வழி நடத்திக்கிட்டு போகணுங்கிற டெசிஷன் அவங்கவுங்களே எடுத்துக்கலாம். அதுக்கான அரிய வாய்ப்பாக இது அமையுங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியுது சார். நன்றி. இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு பொதுவுடை ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அந்த சாஃப்ட்வேரை நான் வாங்கியிருக்கேன், அதுவும் யூஸ் பண்ணி பார்க்குறேன். அதுவும் எல்லாம் மூணு காலத்தையும் முக்காலத்தையும் உணர்கிற உணர்த்துகிற ஒரு கருவியாக இருக்குது. அதுவும் சிறப்பாக இருக்குது. நன்றி சார்.